பழங்களில் பல வகைகள் இருந்தாலும் தமிழர்களுக்கு பழம் என்றாலே அது வாழைப்பழம்தான். கோவில் பூஜைகள், படையல்கள், விசேஷங்கள், விருந்து உபசரிப்புகள் என அனைத்திலும் வாழைக்கு முக்கிய இடம் உண்டு. முன்பு கடைகளில் பழுக்காத வாழைத்தாரை தொங்க விட்டிருப்பார்கள். அவை கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்கத் தொடங்கும். பழுக்க பழுக்க விற்பனை நடக்கும். தற்போது உணவு பழக்க வழக்கங்களிலும் புகுந்த நாகரீகம், வர்த்தக யுக்திகள் போன்றவை வாழைப்பழங்களையும் விட்டு வைக்கவில்லை. ஒரே அளவிலான வீரிய திசு வளர்ப்பு வாழைகள், ஒரே நிறம், ஒரே போல பழுக்க வைக்கப்பட்ட பழங்கள் என அதிலும் நவீனத்தை புகுத்திவிட்டார்கள். ஆரம்பத்தில் காற்று புகாதவாறு அடைக்கப்பட்ட அறைகளில் பழங்களை அடுக்கி வைத்து எத்திலின் வாயுவை புகுத்தி பழுக்க வைக்கும் முறையை கையாள ஆரம்பித்தனர். அதற்கு அடுத்த கட்டமாக தற்போது எத்திஃபான் என்ற ரசாயனத்தை தண்ணீரில் கலந்து அதில் வாழைக்காய்களை முக்கி பழுக்க வைக்கின்றனர். அரசாங்கம் இதற்கு அனுமதி அளித்துள்ளது என்று வியாபாரிகள் சொன்னாலும் இயற்கையாக நடக்க வேண்டிய விஷயத்தை செயற்கையாக நடக்க வைப்பது தவறல்லவா? தோலை உரித்துதானே சாப்பிடுகிறோம் என்று நியாயம் சொல்லப்பட்டாலும் வாழைப்பழத்தை நாம் கழுவி கையாள்வதில்லையே. பழத்தின் தோலை உரிக்கும் போது அதில் படிந்துள்ள ரசாயனம் நம் கைகளில் படும். அது மட்டுமல்லாமல் காம்புகளில் உள்ள வெடிப்புகள் மூலமாக இந்த ரசாயனம் பழத்துக்குள் புகுந்துவிடவும் வாய்ப்புண்டு. பச்சிளம் குழந்தைகளுக்கு உணவாக கொடுத்து வரும் வாழைப்பழத்திலும் நஞ்சை கலக்க ஆரம்பித்து விட்டார்கள். இயற்கையாக விளைவிக்க முடியாவிட்டால் கூட பரவாயில்லை, இயற்கையாக பழுக்க வைத்தாவது விற்பனை செய்யலாமே. திருந்துவார்களா இந்த வியாபாரிகள்?
vikatan டிவிலேருந்து ஒரு 2 நிமிஷம் பேசலாமா உங்ககிட்ட? இல்லை, ஒரு சின்ன ஒரு சோஷியல் அவேர்னஸ்க்காக ஒரு சின்ன சோஷியல் காசு. vikatan டிவிலேருந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் மேடம் கிட்ட பேசலாமா சார்?
இப்போ சாப்பிட்றோம், சாப்பிட்ற முன்னாடி கை கழுவிட்டு தான் சாப்பிட்ணும்.
மக்கள் வந்து அதை கரெக்டாக யூஸ் பண்ண தெரியணும் அவங்களுக்கு.
கண்டிப்பாக ஹைஜீன் பற்றி எஜுகேட் பண்ணணும்.
பப்ளிக் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இது அவங்களுக்கு கிடையாது.
கவர்மெண்ட் தான் அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி ப்ராப்பராக பண்ண வேண்டியதுலாம் நிறைய.
இந்த